ஒளியியல் ஒளியின் நடத்தை. ஒளிய நடத்தை சொன்னா என்ன? ஒளிக்கதிர் ஒரு ஒளி சூரியனுக்கு ஒளி கட்சியா தான் வரும், சமாந்தரமா வரும். அதுல ஒரு மெல்லிய ஒளிக்கதிர் எடுக்கணும். ஒரு லேசர் லைட் சரி, அல்லது ஒரு பெரிய ஒரு கார்பெட் பெட்டியில டோர்ச் லைட்டை மறைச்சு கூட ஒரு துளையை ஏற்படுத்தினா மெல்லிய ஒளிக்கதிர் ஒன்று வரும். அதான் ஒளிக்கதிர். ஒளிக்கதிர்கள் நிறைய சேர்ந்தா ஒளிக்கற்றை. இந்த ஒரு ஒளிக்கதிர் நடத்தைகளை வச்சுதான் இதுல பாடத்தை பிரிச்சு படிக்கிறோம். ஒண்ணு ஒளித்தெறிப்பு, அடுத்தது ஒளி முறிவு. ஒளித்தெறிப்புனா என்ன? ஒரு கண்ணாடியில பின்புறம் பளபளப்பான ரசம் பூசப்பட்டிருக்கும் போது சூரிய ஒளிக்கதிர் ஒரு குறிப்பிட்ட கோணத்தப்பட்டால் படுகோணம் சமன் தெரிகோணம் விதிக்கமே தெரிப்படையும். ஒரு கண்ணாடியில ஒரு புறம் ரசம் பூசப்பட்டிருந்தால், தளமான கண்ணாடி இருந்தால் அதுக்கு பேர் தளம். ரசம் பூசப்பட்டியால ஆடி, தளவாடி. ஒரு குறித்த கோணத்துல ஒளிக்கதிர் படும்போது ஒளி தெரிப்படையும். காரணம் அங்கால போக இயலாது, ரசம் பூசப்பட்டிருக்கிறால பளபளப்பாய்க்கிறால ஒளி தெரிப்படையும். ஒளித்தெறிப்பு விதி 2, படுகோணம் சமன் இந்த படுற கதிர் படுகதிர், இந்த நடுவுல ரெண்டுக்கும் செங்குத்தாய்க்கிற இந்த கோடு செவ்வன், படுகதிருக்கும் செவ்வன் இடையில இருக்கிற கோணம் படுகோணம். படுகோணம் சமன் இந்த செவ்வனுக்கும் தெரிஞ்சு போற கதிர்கள் இருக்கிற கோணம் தெரிகோணம். ரெண்டு மூன்றுக்கு ஒன்று சமன். ரெண்டாவது படுகதிர் செவ்வன், படுகுழியில் உள்ள செவ்வன் தெரிகதிர் மூன்றும் ஒரே தளத்தில் ஒரே இடத்தில் இருக்கும். ஒளித்தெறிப்பு விதி 2. அதுக்கு தளவாடிய ஒரு உருண்டை பந்து மாதிரி கண்ணாடியை தெரிவு செஞ்சு, பந்து கோள வடிவமான கண்ணாடியை தெரிவு செஞ்சு, ஒண்ணுக்கு வெளிப்புறம் ரசம் பூசுறாங்க, ஒண்ணுக்கு அந்த பந்த பாதியா வெட்டி ஒண்ணுக்கு வெளிப்புறம் ரசம் பூசுறாங்க. உட்பகுதி குறை குழிவாக இருக்கிறதால, குழிவா இருக்கிறது ரசம் பூசப்பட்டிருக்கிறதால குழிவாடி. இன்னொன்னு அந்த பந்துல குழிவாய்க்கிற பந்துல பாதி எடுத்து அந்த கோலத்துல குழிவான பாதி ரசம் பூசும் போது மத்த எதிர்பக்கம் இருக்கிற குழிவாய்க்கிற அளவுக்கு பேர் குழிவாடி. இது எப்படி சொல்லணும்? ஒரு கரண்டி எடுத்தீங்கன்னு சொன்னா கரண்டியில உட்பக்கம் குழிவாடி மாறியும் கரண்டியில புறப்பக்கம் பின்பக்கம் வளைஞ்சிற குழிவாடிக்கும் ஒப்பிடலாம். எங்கெல்லாம் ஒளிக்கதிர் பட்டா தெரிப்படையும். காரணம் எல்லாம் ரசம் பூசப்பட்டிக்கு ஒளி தெறிப்பு விதிக்கவே ஒளி தெரிப்படையும். இந்த இடத்துல ஒளி தெரிப்படையும். இப்ப குழிவாடிக்கு கதிர்படம் வரைந்தால் மொத்தம் 6 கதிர்படம் வரும். குழிவாடிக்கு குழிவாடிக்கு கதிர்படம் மொத்தம் 6 வரும். குவிவாடிக்கு கதிர்படம் ஒரே ஒரு கதிர்படம் தான் வரும். குழிவாடிக்கு எத்தனை கதிர்படம் வரும்? 6. குவிவாடிக்கு ஒரு கதிர்படம் வரும். இப்ப ஆடிகள் முடிச்சு. இப்ப ஒளி முறிவுக்கு வருவோம். ஒரு ஊடகத்திலிருந்து இருந்து இன்னொரு ஊடகத்துக்கு ஒளிக்கதிர் செல்லும் போது வளி நீர் அல்லது வளி கண்ணாடி, ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு போகும்போது ஒளியின் பயண பாதையில வேகத்துல மாற்றம் ஏற்படாத ஒளி முறிவடையும். ஒரே ஊடகத்துல ஒளி செல்லும் போது ஒரு காலமும் முறிவடையாது. ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஒளி போகும்போது முறிவடையும். அது என்ன தியரிக்கமேன்னு சொன்னா, ஒரு அரிதான ஊடகத்திலிருந்து அடர்ந்த ஊடகத்துக்கு போகும்போது நெருக்கமாய்க்கிறதால அடர்த்தி ஆய்க்கிறதால வார ஒளிக்கதிர் போற ஒளிக்கதிர் செவ்வனை நோக்கி முறிவடையும். அரிதான ஊடகத்திலிருந்து வழி அரிதான ஊடகம் கண்ணாடி அடர்ந்த ஊடகத்துக்கு போகிற செவ்வனை நோக்கும் நெருக்கம் நோக்கி முறிவடையும்.
அது மாதிரி வளி அரிதான ஊடகம், நீர் அடர்ந்த ஊடகம், வளியோட போகக்குள்ள நீர் கொஞ்சம் நெருக்கம். அப்போதும் வார ஒளிக்கதிர் செவ்வனை நோக்கி முறிவடையும். ஒளி முறிவு. இங்க ஒளி முறிவு விதி எப்படி வரும்னு சொன்னா, ஒளி முறிவு சமன், ஒளி முறிவு சமன் N, முறிவு சுட்டி N சமன் சைன் ஐ இன் கீழ் சைன் ஆர். இந்த படுற கோணம் ஐன்னு சொல்லுவாங்க, முறியிற இந்த கதிரை சொல்லுவாங்க ஆர். நாங்க இங்க பார்த்த மாதிரி தளவாடியில ஒளி தெறிக்கப்பட இந்த படுற கோணம் படுகோணம், இந்த படுற படுகோணம் தெரிச்சு வர தெரிகோணம்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஒளிக்கதிர் படுறது அந்த செவ்வன் ரெண்டுக்கு வந்து சந்திக்கிற செவ்வன் கடையில் இருக்கிற படுகோணம், ஒளிக்கதிர் முறியிற இந்த முறியிற ஆர் பாரு முறிஞ்சு வரும், அது முறிகோணம். சைன் ஐயின் கீழ் சைன் ஆர் சமன் முறிவுத்தன்மை, முறிவு சுட்டி, ஒளி முறிவு சுட்டி சமன் என் சைன் ஐயின் கீழ் சைன் ஆர். ஒளி எங்க இருந்து போகுது? வளியில இருந்து எங்க போகுது? வளியில இருந்து கிளாஸுக்கு போனா ஏல இருந்து ஜின்னு சொல்லுவாங்க, அல்லது வளியில இருந்து நீருக்கு போனா ஏல இருந்து டபிள்யூன்னு சொல்லுவாங்க. இங்க சைன் ஐ பெருமானம் என்னவோ அதை போடணும், சைன் ஆர் என்னவோ போடணும். அதான் ஒளி முறிவு விதி. அடுத்தது படுகதிர், செவ்வன், தெரிகதிர், முறிகதிர் எல்லாம் ஒரு தளத்துல இருக்கும். ஒளி முறிவு விதி 2, ஒளி தெறிப்பு விதி 2. அப்ப ஒளி முறிவு விதியில படுகதிர், தெரிகதிர், செவ்வன் ஒரு தளத்துல ஒரு புள்ளியில இருக்கும். படுகதிருக்கு எதிர்ப்புறம் தான் முறிகதிர் இருக்கும். அடுத்தது சைன் ஐ படுகோணத்தின் கீழ் முறிகோணம் சைன் ஆருக்குள்ள விகிதம் ஒரு மாறிலி, அதான் முறிவு சுட்டின்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, அது ரெண்டு வகை கருவிகள் இருக்கு, ஒளியியல் கருவிகள். ஒண்ணு குவிவுள்ளை, குழிவுள்ளை. குவிவாக இருந்தால் குவிவுள்ளை, குழிவாக இருந்தால் குழிவுள்ளை. குவிவுள்ளைக்கு ஆறு கதிர்ப்படம் வரும், குழிவுள்ளைக்கு ஒரு கதிர்ப்படம் வரும். சரி.